இந்த வேத பாடத்தில் விசுவாசிகளுடைய மேன்மையை அறிய வேண்டும். மேன்மை என்றால் என்ன? ரத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே நமக்கு ஒரு மேன்மை வருகிறது. அந்த மேன்மையை குறித்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். நாம் எப்படிப்பட்டவர்கள், நான் எப்படிப்பட்ட சிந்தையிலே காணப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த மேன்மையை அறியாதபடியினால்தான் நாம் கர்த்தருக்குள்ளே இருந்தாலும் கனியற்றவர்களாய் நாம் இருக்கிறோம். கனியற்றவர்களாக கனி கொடுக்கும்படி வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாமோ கனியற்றவர்களாய் இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் என்ன? வேதத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தர் நம்மை நினைத்தருளியிருக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. கர்த்தர் நம்மை பார்த்திருக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார், முத்தரித்திருக்கிறார், சபையில சேர்த்திருக்கிறார். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பூரணமாக்கப்படுதல் எப்பொழுது என்றால், நாம் ரட்சிப்பை குறித்ததான ஒரு அறிவுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ரட்சிப்பை குறித்த அறிவுடையவர்களாய் இருந்தால் மட்டும்தான் உங்களாலும் என்னாலும் நாம் தேவன் வைத்த ஒரு ஆசீர்வாதமான பகுதியிலே நாம் காணப்பட முடியும். வேதம் சொல்லுகிறத பாருங்க, நீங்களோ அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியுமாய் அவருக்கு சொந்தமான ஜனமாய் இருக்கிறீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இது ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதிலே வாசிக்கிறோம். நாம் அந்தகாரத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறோம். இப்பொழுது பரிசுத்த ஜாதியாய் இருக்க வேண்டும். நாம் ராஜரிகரமான ஆசாரிய கூட்டமாய் இருக்க வேண்டும். அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்க வேண்டும். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் இருக்க வேண்டும். இந்த இடத்துல பாருங்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. நாம் கிறிஸ்துக்குள்ளே எப்படிப்பட்ட இடத்துல இருக்கோம்? எந்த சபை மேன்மை, எந்த சபை தாழ்மை என்பதல்ல. யார் சத்தியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிற வண்ணத்தில் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் உடைய வாழ்க்கையில இப்படித்தான் இருக்கும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர், அழைக்கப்பட்டவர்களோ அநேகர். அதுதான் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், ராஜ்யம் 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 என்று சொல்லி நாம் ராஜ்யத்தில் சொல்லுகிறோம். இந்த நாளில விசேஷ விதமாய் ஜபத்தில இருக்கிற ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ள போகிறோம். ஜபம், நாம் ஜபிக்கிறோம், நாம் ஜபிக்கிறோம், நாம் ஜபிக்கிறோம், பத்து காரியம் ஜபிக்கிறோம், ரெண்டு காரியம் சந்திக்கப்படுகிறது. நடைமுறையை சொல்லுகிறேன். ஏன் அப்படிப்பட்ட ஒரு அவலட்சணமான வழியிலே நாம் கடந்து செல்லுகிறோம்? நல்ல பூரண தெளிவு இருந்தால், ஒரு பாடத்தை குறித்த பூர்ண தெளிவு இருந்தால், ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்த பூர்ண தெளிவு இருந்தால், அதை குறித்த அறிவு இருந்தால், உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுக்க முடியும். இதில் காரணம் என்னவென்றால், சிலருக்கு தன் மீது நம்பிக்கை இல்லை. எனக்கெல்லாம் அவ்வளோ மதிப்பெண் எப்படி வரும் ஐயா? உங்களுக்கு அந்த காரியத்தை, அந்த குறிப்பிட்ட காரியத்தில் குறித்து பூரண அறிவு உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். யாராவது தினமும் நம்ம சாப்பாடு வடிக்கிறோம், அதில் யாராவது குழைய விட்டுட்டா என்ன நினைக்கும்? ஒன்று அரிசி பிரச்சனை இருக்கும், அப்படி இல்லைன்னா கவனக்குறையில் தண்ணீர் அதிகமாக வச்சுருப்போம். சர்வசாதம் வடித்து தள்ளிட்டு போகிறீங்க இல்லையா? அரிசி அரிசியை சாதமாக்குறீங்க இல்லையா? அது வடிக்கிற தொட்டு தான் அது சாதமாக இருக்குது, எல்லாம் அரிசியாக தான் இருக்கும். அதே போல் வேதவாசனத்தை படிக்கிறதுனால் மட்டுமல்ல, அதை நீங்கள் எப்படி இப்போ எந்த கண்ணோட்டத்தில் படிக்கிறீர்கள் என்பதில் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. அது ஆறுதல் தருகிற புஸ்தகமாய் சிலர் படிப்பார்கள், சிலர் சுகத்தை தருகிற பரிகாரமாய் படிப்பார்கள், சிலருக்கு பயத்திற்காக படிப்பார்கள், சிலருக்கு வேதத்தை கரத்தில் வைத்திருந்தால் ஒரு கம்பீரம் இருக்கும். அந்த வேதம் கையில் எடுத்து போனால் தான் அவருடைய உடுப்பும் அந்த வேத புஸ்தகம் கையில் இருந்தால் தான் அவர்களை அணி அறிவார்கள். ஆனால் நான் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அப்படி செய்கிறது தவறு அல்ல, வேதத்தை சுமக்கிறது நல்லது. ஆனால் வேதத்தின்படி செய்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். வேதத்தை விசுவாசிக்கிறவர்கள், வேதத்தை விரும்புகிறவர்கள், வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. ஆனால் அதை செய்யும்படி நீங்கள் முற்படுகிற பொழுது அநேகருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நீங்கள் ஆளாவீர்கள். ஆனால் கர்த்தர் நெருங்கி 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 வந்து கொண்டிருப்பார். இதற்கு மேலாடை, அதாவது மேல் வஸ்திரம், வெளியரங்கமாய் காணப்படுகிற மேல் வஸ்திரம், உங்கள் சரீரத்து மீது உடுத்தப்பட்டிருக்கிற வஸ்திரம், இது பொருட்டே அல்ல. உங்கள் ஆபரணங்களை கர்த்தர் கேட்கிறது இல்லை. உங்கள் வெளியரங்கமான தோற்றத்தில் கர்த்தர் மயங்குகிறவரே அல்ல. அது மாயமான தோற்றம் என்று தான் புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். ஏன் நான் இதை ஊர்ஜிதப்படுத்துகிறோம் என்றால், இதிலே சபை திசை திருப்பப்படுகிறது. நீங்கள் பரிசுத்த ஜாதியா? ஆமா, நான் இந்த வஸ்திரத்தில் வருகிறேன். அதல்ல ஐயா விஷயம். உங்களுக்கு கர்த்தரோடு பரலோகத்துக்குரிய அந்த பரலோகத்துக்குரிய சிந்தை, மாம்ச சிந்தை மரணத்தை தரிப்பிக்கிறது. கிறிஸ்துவின் சிந்தை ஜீவனுக்கு நேராக போகிறது. இப்பொழுது பரலோகத்துக்குரிய ஒரு சிந்தை, கிங்டம் சைக்காலஜி. இப்போ எப்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டும்? எப்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டும்? பரிசேயரை போல பெரிய நீண்ட வார்த்தைகளை பேசாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, கர்த்தரும் நம்மளுக்கு ஜெபத்தை கற்பித்திருக்கிறார். ஆனால் சொல்லப்படுகிற ரகசியம் என்னவென்று கேட்டால், இந்த ராஜ்யத்தினுடைய புத்திரர்கள் எப்படி ஜெபிப்பார்கள் என்று கேட்டால், எல்லாவற்றையும் எழுதி வைத்துக்கொண்டு எனக்கு இதெல்லாம் வேண்டும் என்று கேட்கிறத காட்டிலும் கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? உங்களுக்கு என்னது தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அது நீ கேட்காமலே நான் உனக்கு கொடுப்பேன்.
என்ன இவைகளெல்லாம் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை. வானத்தினால் இருக்கிற ஆகாயத்தில் பறக்கிற பறவைகளை பாருங்க, அது விதைக்கிறதும் அறுக்கிறதுல அதை பரமபிதா போஷிக்கிறார். காட்டு புஷ்பங்களை பாருங்க, அதை கர்த்தர் உடுத்து வைக்கிறார். இதை காட்டிலும் நீங்கள் விசேஷமானவர்களாக எப்படி மாறுகிறீர்கள் என்றால், ராஜ்யத்தின் சிந்தையிலே ஆழமாய் சபை காணப்பட வேண்டும். இது இந்த பிரசங்கம் ஒரு குடும்பத்துக்கு மட்டுமல்ல, சபை முழுவதும் இந்த ஆசீர்வாதம் நிரம்பி வழிய வேண்டும். என்னவென்றால், நாம் பல காரியங்களை எழுதி வைத்து ஜெபிப்போம். நம்முடைய விருப்பம் நல்லா புரிந்து கொள்ளுங்க, விருப்பம் வேற, விசுவாசம் வேற. விருப்பம் உங்களுக்கு ஆயிரம் விரும்பும் மனசு, எதெல்லாம் மாம்சத்தினால முடியாதோ அதையும் விரு விரும்பும் மனசு என்ன. ஆனால் நீங்கள் பரிசுத்த ஜாதி எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆலயத்துக்கு வருகிற பொழுது மட்டும் அமெரிக்கையாக தேவ பயத்தோடு அல்லது பரிசுத்த தோட்டத்தோடு இருக்கக்கூடாது. நீங்கள் மரண பரியந்தம் உங்கள் இருதயத்துக்குள்ளே இந்த வசனம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் பரிசுத்த ஜாதியாய் கர்த்தரனை முத்தரித்திருக்கிறார், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் கர்த்தரனை அழைத்திருக்கிறார், நான் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சொந்த ஜனமாய் நான் காணப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாய் இருக்கிறேன், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் இருக்கிறேன், அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி கர்த்தரனை அழைத்திருக்கிறார். இந்த எண்ணம் உங்கள் மனதில் இருக்க இருக்க உங்கள் சிந்தை எப்படி மாறும் என்று கேட்டால், உங்களுக்கு விருப்பமெல்லாம் ஜெபமாய் போகாது. உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேற அதற்குத்தான் நான் பிறந்திருக்கிறேன். எந்த நோக்கத்தோடு என்னை நீ ரட்சித்தீரோ அந்த நோக்கத்தை சந்தியும். எந்த நோக்கத்தோடு எத்தனையோ ஜனங்கள் கெட்டழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ ரட்சிக்கப்பட்ட ஜனங்க சபையில பின்வாங்கி போய் இருக்கிறார்கள், எத்தனையோ ஓ விசுவாசத்தை ஜெயித்து வந்தவர்கள் ஊழியத்தை ஆரம்பித்ததும் பின்வாங்கி போயிருக்கிறாங்க. விசுவாசத்தை தேறினவன் ஊழியனாய் தோத்திருக்கிறான். அப்படி ஊழியனாய் வந்து அவன் ஜெயித்திருந்தாலும் ஊழியங்கள் ஜெயித்திருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில பிள்ளைகள் மூலம் ஒரு கரை வந்துவிடும். சில சமயத்துல குறைகள் கரைகளை கொண்டு வரும், கரைகள் குறைகளை கொண்டு வரும். குறைவுகளை ஏன் இந்த பிரச்சனை நடந்தது என்றால் வறுமை காரணமாய் இதை செய்தேன் என்று பொதுவாய் பேசுகிறார்கள் அல்லவா? அதுபோல கரைப்படுவதற்கு காரணம் குறை என்று சிலர் சொல்லுவார்கள். அந்த குறை இருப்பதனால்தான் கரை என்றும் சிலர் சொல்லுவார்கள். அதாவது பற்றாக்குறையினால தான் இந்த தவறு நடந்தது, இந்த தவறு செய்ததினால்தான் பற்றாக்குறை என்று சொல்வார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாய் பேசுவார்கள். ஆனால் தேவனுடைய சிந்தை எப்படி இருக்க வேண்டும், கர்த்தர் எப்படி பார்க்க விரும்புகிறார்? தேவரீர் நீர் நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? இது பரலோகத்துக்குரிய மனநிலை. தள்ளப்பட்ட பொழுதும் பவுல் அப்படிதான் சொல்லுகிறார், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? என்னுடைய இஷ்டப்படியெல்லாம் நான் ஓடினேன் ஐயா, எனக்கு தெரிந்த உலக பிரகாரமான எல்லா தகவல்களை வைத்து அறிவை வைத்து கமாலியேலின் பாதத்திரண்டையில் வேதத்தை கற்றேன், பரிசேய மார்க்கத்தின்படி பெஞ்சமின் கோத்திருத்தார். இப்படியாக போய் கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையில கர்த்தாவை நீர் சந்தித்தீர், நான் நன்றி, நீர்தான் இயேசு என்று நீர் எனக்கு அறிமுகமாயிருக்கிறீர். ஆனால் நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்?
நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஜெபிக்கிற பொழுது ஜெபத்தில் இருக்கிற ரகசியங்கள் விசுவாசிகள் அறிய வேண்டும். இதிலே அநேகருடைய பிரச்சனைகள் இந்த மாலை வேளையிலே செவ நிவர்த்தியாக்கப்படும். கேட்கப்படாத ஜெபங்களுக்கு பதில் வரும். ஆண்டவர் சொல்றார், நீ பட்டணத்துக்கு போ, அங்கே உனக்கு அறிவிக்கப்படும். ஏன் கர்த்தர் அதை அங்கேயே சொல்லவில்லை? நல் இணக்கம் வேணும். சீடர்களோடு ஒரு மனிதனுக்கு நல் இணக்கம் வேண்டும். விசுவாசியாக தான் அந்த காலம் வரைக்கும் இருக்கிறார். ஊழியக்கார ஆகல, பவுல் சவுலாக தான் இருக்கிறார். ஆனால் கண்கள் பார்வை இழந்து விட்டார். கண்களெல்லாம் செதில் வந்து விட்டது. ஒரு வெளிச்சம் சந்தித்தது. ஆயத்தம் இல்லாமல் வருகிற தரிசனம். ஆனால் சிந்தை மட்டும் டக்குன்னு போ பத்திக்கிச்சு. என்ன பத்திக்கிச்சு? அந்த ஆத்துமாவில் கர்த்தருடைய அந்த ரட்சிப்பின் தீபம் பற்றி எரிய ஆரம்பிக்கிறது. என்னென்னமோ கேட்டிருக்கலாம். ஐயோ ஆண்டவரே என் கண்ணு போய்விட்டது, ஐயா ஆண்டவரே மன்னித்துருங்க, என் கண்ணை வண்டி திறந்துருங்க, நான் குருட்டு பாயிலா போகக்கூடாது, கபோதி பாயிலா போய் முடியக்கூடாது, என் வாழ்க்கையை என்னை பரிசுத்தப்படுத்தியாவது எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க. நோய் வருகிற பொழுது ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல வேளை ஜபங்கள் கேட்கறது இல்லை, கேட்கப்படுகிறது இல்லை. அப்படி ஜீவன் வரு அப்படி எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் சந்தித்த ஊழியக்காரர்களுக்கு கூட மரண தருவாயில் அநேக விசுவாசிகள் ஜெபிப்பார்கள், ஐயா இன்னும் உயிரோடு இருக்கணும். நான் சொல்லுகிறது நடைமுறை. ஆனால் கர்த்தர் கேட்கிறது, அதை எடுத்துக்கொண்டு போய்கிட்டே இருக்கிறார். அவர் பறித்து கொண்டு போகிறார், யார் வரை தடை செய்ய முடியும்? யோபில வாசிக்கிறோம் இல்லையா, அவர் பறித்து கொண்டு போகிற யார் தடை செய்ய முடியும்? மரண அட்டைகளெல்லாம் பார்க்க முடியும், சோத்திர கூட்டங்கள்லாம் பார்க்க முடியும். அவர் பறித்து கொண்டு போகிறார், யார் வர தடை செய்ய முடியும்? போகக்கூடாத தேசத்துக்கு நான் போகிறேன், பவுல் இது யோபு சொன்னதை போல, இது மேய்ப்பனுடைய கூடாரத்தை போல என் வாழ்க்கை போகிறது எசேக்கியா இப்படி சொல்லுகிறார். ஒவ்வொருவருக்கும் மரணம் ஒவ்வொரு விதமாய் அவர்கள் சித்தரிக்கிறாங்க. சொல்லப்படுகிற கருத்து என்னவென்றால், உங்களுக்கு ஜெபிக்கிற பொழுதே என்ன வேண்டும் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். விருப்பம் வேற, விசுவாசம் வேற. இப்பொழுது விசுவாசத்தையும் விருப்பத்தையும் குழப்பிக் கொள்வார்கள். உண்மையாய் இந்த மனுஷன் என்ன ஜெபிக்கிறான், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், நீ பட்டணத்துக்கு போ, அது அறிவிக்கப்படும். பட்டணத்துக்கு போயிருக்கிறான், ஒன்றும் வரவில்லை. மூன்று நாட்கள் மூன்று இரவுகள் அவன் புசியாமலும் குடியாமலும் அப்படியே ஜப ஜபத்திலே தரித்திருக்கிறான். அந்த வெளிச்சம் அவனை சந்தித்தது. தேவன் தொட்டதனுடைய ரகசியம் சொல்லுகிறேன். அவனை ஸ்தம்பித்து நிற்கிறான். எழுப்பப்படுகிற அனனியா பாருங்கள், உங்களுக்கென்று சரியான மார்க்கதரிசிகள் வருவார்கள். தீர்க்கதரிசியில மார்க்கதரிசி, அது தீர்க்கதரிசியாகவும் இருக்கலாம். மார்க்கதரிசி என்றால் அந்த சத்திய மார்க்கத்துக்குள்ளே நடத்துகிறவர்கள். தீர்க்கதரிசி என்றால் தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை சொல்லுகிறவர்கள். இது மார்க்கதரிசி என்றும் எடுத்துக்கொள்ளலாம், தீர்க்கதரிசி என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த தீர்க்கதரிசிக்கும் உங்கள் தனிப்பட்ட ஆயிரம் பேர் தீர்க்கதரிசி உழைக்கலாம், அது முக்கியம் இல்லை. உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் அவர்களோடு கூடி ஈடுபடும்படியாய் கர்த்தர் ஒரு கிருபை வைத்திருக்கிறார், ஒரு தருணத்தை வைத்திருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அபிஷேகம் கிருபையும் ஒன்றாக சந்திக்கும். அது சத்தியத்தின் மூலம் இணைக்கப்படும். இங்கே ஊழியக்காரன் மேல இருக்கிற அபிஷேகம், விசுவாசி மீது இருக்கிற வாழ்க்கையில் இருக்கிற கிருபை, கிருபையும் அபிஷேகம் சந்திக்கும். இரவிலே பாலமாய் இணைக்கப்படுகிற சத்தியம். சபையினுடைய கோட்பாடுகளை சொல்றேன். ஆஹ் அப்பொழுது தான் அது வந்து சரியான பாதைக்குள்ளே அந்த மேய்ப்பனுடைய கோலின் கீழ் அந்த ஆடு வருகிறது என்ற அர்த்தம்.
யாரோ வருகிறாங்க, எத்தனையோ பேர் வருகிறாங்க, எத்தனையோ பேர் போகிறாங்க, எல்லாம் பாடுவாங்க உற்சாகமாக. ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வந்தேன், சத்தியத்தை கேட்டுக்கொண்டு வாங்க, நான் இத்தனை வருஷமாக இந்த ஆலயத்துக்கு போகிறேன், நான் எப்படி வருவது? சரி போ. இது இது மந்தையில் சேராத ஆடு, இது இது சந்தையில் போகிற ஆடு. பிரச்சனை என்றால் வருவாங்க, பிரச்சனை முடிஞ்சோன்னு போயிடுவாங்க. என்ன அவர்கள் வரும்பொழுதே தீர்மானித்துருவாங்க, இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இந்த பக்கம் தலை காட்டக்கூடாது. அப்படி இருக்கிறப்ப பிரச்சனை வரைக்கும் அந்த விசுவாசம் ஓடும். ஆனால் தேவனுடைய சிந்தை, தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சிந்தை எப்படி இருக்கும் என்று கேட்டால், ஆண்டவரே நீர் சொல்லு நான் செய்கிறேன், இதோ அடியேன். அனனியா கிட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், பவுலை போல் சந்தித்து போய் பார்த்து ஜெபம் பண்ணும்படி. அவன் பயப்படுகிறான், சிங்கத்துக்கு போய் சாப்பாடு ஊட்டுற மாதிரி. சவுலா இருக்கிற மனுஷன் எவ்வளோ பெரிய துன்மார்க்கன், இவனை போய் எப்படி சந்திக்க? சரி, கடைசியில் அந்த ஒரு மனிதன் எழும்பி இந்த ஊழியக்காரனை வந்து சந்திக்கிறான், அனனியா வந்து சந்திக்கிறான், ஜெபிக்கிறான், செதிற்கெல்லாம் விழப்படுகிறது. பெரிய தலைவனை உருவாக்கின ஊழியத்தை அனனியா பெற்றிருக்கிறார். அனனியா போய்விடுகிறார். ரெண்டு பேருமே பாருங்கள், ரெண்டு பேருமே ராஜ்யத்தின் சிந்தை தரித்தவர்கள். நீங்கள் ராஜ்யத்தின் சிந்தை தரித்தவர்களாக இருப்பீர்கள் என்றால் ராஜ்யத்தினுடைய பிரதிநிதிகள் அல்லது தேவன் எழுப்பப்பட்ட தலைமைத்துவத்தில் நிலைத்திருப்பீர்கள். வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. சில பேர் என்னென்னமோ சொல்லி கொண்டு குழப்பி கொண்டிருப்பாங்க. என்ன நான் செய்ய வேண்டும், ஊழியம் என்ன செய்ய வேண்டும், பத்தாயிரம் பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்பது சிலருக்கு விருப்பமாக இருக்கும். பெரும் திரள் மத்தியில் இருக்கிறதா ஊழியம் நினைப்பாங்க. சில பேருக்கு அப்படி அந்த அனுகிரகம் இருக்காது. பக்கத்து சபையை பார்த்து நம்ம சூடு போட்டுக்க முடியாது. ஒவ்வொருக்கும் என்ன கிருபையோ என்ன அழைப்போ அதுபடி இருக்கும். திரளான மந்தை இருக்கிறதுனால ஊழியம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதுன்னு சொல்ல முடியாது. குறைந்த எண்ணிக்கையில் ஜனங்க இருக்கிறனால ஊழியம் உடைந்து போனது என்று சொல்ல முடியாது. திரளை வைத்து மயங்குகிறது மனிதர்கள் உடைய சிந்தை. கர்த்தருடைய சிந்தை அப்படி கிடையாது. சத்தியத்தை தான் பார்க்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நான் ஜெபிக்கிறபடியினால கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறேன்னு சொல்லுகிறது ஒரு விதத்தில் போதுமான அளவிற்கு புது ஆத்துமாக்களுக்கு சரியாய் தோன்றும். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வர வர ஜெபங்கள் கேட்கப்படாததற்கு காரணம் பல உண்டு. நீங்கள் கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் தருகிறார் என்பது எப்படி என்றால், கர்த்தரை நீங்கள் தேடுகிறீங்க, அதனால கர்த்தர் உங்களுக்கு தென்படுகிறார். நீங்கள் ஜெபிக்கிறபடியினால கர்த்தர் காரியத்தை செய்து முடித்தார் என்று சொன்னால், நான் என்ன சொல்ல வருகிறேன், நீங்கள் தவறான ஒரு மார்க்கத்தில் இருக்கிறீங்க. ஜெபம் கேட்கப்படுறதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஜெபத்தின் மூலம் தேவ சித்தம் நிறைவேறுகிறதா? ஒரு விஷயம் நீங்கள் கேட்குறீங்க பொருளாதாரத்தில், அதை குறித்து நம்ம இன்று விலாவரியாக பார்க்க போகிறோம்.